Welcome to our channel let's do and feel it. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புதினா கொத்தமல்லி வச்சு ஒரு சட்னி. அதுக்கு நான் கடாய் வச்சுட்டேன். கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனையும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன் ஸ்லைஸாக. வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 பெரிய தக்காளி, பழுத்த தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம இதில் புளி ஆட் பண்ண போகிறது கிடையாது, தக்காளி மட்டும்தான். உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்குங்க. அப்புறம் நான் காரத்துக்கு ஒரு 7 வரமிளகா உள்ளே போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வரமிளகா வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி புதினாவும் கழுவி வச்சுருக்கேன். இதை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். நல்லா வதக்கி விட்டிங்கன்னா நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி ஃபுல்லாக தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காய் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 2-3 மினிட்ஸில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ எல்லாம் ஆறின பிறகு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்தால் நம்ம புதினா கொத்தமல்லி சட்னி ரெடி. இட்லி தோசைக்கு ஒரு நல்ல side dish ready. Thanks for வாட்சிங்.